இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். இன்று உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வசனத்தின்படியே ஜெயத்தை கொடுக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். ஆம், இந்த உலக வாழ்க்கையிலே பிள்ளைகள் தங்களுடைய பரீட்சைக்காக ஒவ்வொரு நாளும் பள்ளிகளிலே ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்கிற நபர்கள் தங்களுடைய முன்னேற்றம், ப்ரொமோஷனுக்காக வேலை ஸ்தலத்திலே முயற்சி எடுத்து ஆயத்தப்படுகிறார்கள். குடும்ப நபர்கள் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம், பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றம் தேவை என்பதற்காக அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஒவ்வொரு காரியத்திலும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எந்த காரியங்களிலெல்லாம் ஆயத்தத்தோடு இருக்கிறீர்களோ, ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ, நீங்கள் அதற்குரிய ஜெயத்தை இனி வருகிற நாட்களிலே பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா, எந்த காரியத்திலெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுகிறார்களோ அந்த ஆயத்தத்திற்குரிய பலனை நீங்க கொடுத்து பிள்ளைகள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மால் மாத்திரமே அவர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.